ஹலோ வெஸ், ஐவருக்கும் வணக்கம். இந்த வீடுகளில் தான் பெண் குழந்தைகள் பிறப்பார்களாம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னது என்ன தெரியுமா? ஆம், எந்தெந்த வீடுகளில் பெண் குழந்தைகள் பிறக்கிறது? ஆம், கருட புராணத்தில் உள்ள ஒரு கதையின்படி பகவான் கிருஷ்ணனிடம் அர்ஜுனன் எந்த செயலால ஒருவரின் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கிறது என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணன் சொன்ன பதில் தான் இது. கருட புராணத்தில் ஒரு கதை விவரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு நாள் அர்ஜுனனும் ஸ்ரீகிருஷ்ணனும் அமர்ந்திருந்தாங்க அமர்ந்திருந்தாங்க இருவரும் பிறப்பு இறப்பு பற்றி பேசிக் கொண்டனர். அப்போது அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணனிடம், மாதவ், எந்த செயலால எந்த பெற்றோருக்கு கன்னியாரத்னா கிடைக்கும், அதாவது பெண் குழந்தைகள் பிறக்கும் வீடுகளை கடவுள் எப்படி தேர்வு செய்கிறார் என்று கேட்டார். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, ஒருவருடைய வீட்டுல மகன் பிறந்தா அது அவனுடைய அதிர்ஷ்டம். ஆனா ஒருவருடைய வீட்டுல பெண் குழந்தை பிறந்தா அது அந்த பெற்றோருக்கு மிக மிக அதிர்ஷ்டமான விஷயம். பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செய்த ஆண்களும் பெண்களும் தான் மகளை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெறாங்க. மேலும் பெண் குழந்தைகளை தாங்கக்கூடிய அத்தகைய வீடுகளில் மட்டுமே பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு கடவுள் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. மேலும் செல்வம் இருந்தும் பெண் குழந்தைகளின் சுமையை தாங்க முடியாம சிலர் இருக்கிறார்கள். அதே சமயம் ஏழைகளாக இருந்தாலும் தங்கள் மகள்களை மிகுந்த அன்புடன் வளர்க்கும் சிலர் உள்ளனர். பிரபஞ்சத்தின் படைப்பாளருக்கு ஏற்கனவே யார் மகள்களுக்கு நல்ல பெற்றோராக இருக்க முடியும் என்று தெரியும். ஆம், மேலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது மகள்கள். எந்த நாளில் இந்த உலகில மகள்கள் பிறப்பது நின்று விடுகிறதோ அன்றே உலகம் நின்றுவிடும். பிறகு சில நாட்கள்ல இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். பெண் பிள்ளைகள் தான் தங்கள் பெற்றோருக்கு மகளாக அதிக அன்பு செலுத்துறாங்க. பின்னர் திருமணம் முடிந்து மாமியார் வீட்டுக்கு செல்லும் போது மருமகள் மற்றும் மனைவியாக தனது அன்பை அங்கு பகிர்ந்து கொள்கிறார். அதன் பிறகு அவள் தாயானவுடன் அவள் குழந்தைக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அத்துடன் மகன் ஒரு குலத்தை நடத்துகிறார். ஆனா மகள்கள் இரண்டு குலங்களுக்கு பெருமை சேர்க்கிறார்கள் என்று அர்ஜுனனிடம் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். அதே நேரம் இன்பமான வாழ்க்கை வாழ இரு பெண் குழந்தைகள். நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்று எல்லா விஷயங்களுக்கும் இரண்டு பக்கங்கள் உள்ளது. ஒரு பக்கம் நேர்மறையானது, இன்னொரு பக்கம் எதிர்மறையானது. சிலர் எல்லாவற்றையும் நேர்மறையாகவே பார்ப்பார்கள், சிலருக்கு எதிர்மறையாக மட்டுமே பார்க்க தெரியும். குழந்தை பிறப்பு விஷயத்திலும் அப்படிதான். திருமணமான பெண் தாய்மை அடைய கூடுதலாக சில வருடங்கள் ஆகிவிட்டா எதிர்மறையாக பேசி அந்த குடும்பத்துல குழப்பத்தை நிகழ செய்வாங்க. அவள் தாய்மை அடைந்து விட்டா ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று அடுத்த சர்ச்சை கிளப்புவாங்க. பெண் குழந்தை என்றா அதன் எதிர்காலம் குறித்த சில கேள்விகளை எழுப்பி அதற்கும் எதிர்மறையான சாயம் பூச முயற்சி செய்வாங்க. ஆனா இப்போது பெண் குழந்தை பிறப்பதை பலரும் எதிர்மறையாக எடுத்துக்கொள்வதில்லை. தமது குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் பெண் வடிவில அளித்திருக்கிறது என்று மகிழ்ச்சி அடைகிறார்கள். அப்படி மகிழக்கூடியவர்களுக்கு கூடுதலான போனஸ் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதாவது அவர்கள் வீட்டில் கூடுதலாக இன்னொரு பெண் குழந்தையும் பிறந்தா கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுமா? இதை பெரிய அளவுல ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி சொல்லும் சுவாரஸ்யமான தகவல் இதுதான். ஒரு வீட்டுல இரண்டுமே பெண் குழந்தைகளாக இருந்தா அந்த குழந்தைகள் நெருக்கமாக வளர்வார்களாம். ஒருவருடன் ஒருவர் இணைந்து விளையாடுவார்களாம். அரிதாகத்தான் அம்மா அப்பாவுக்கு தொல்லை தருவார்கள். போகக்கூடாது என்று தடுக்கும் மண்மேடு புழுதியிலெல்லாம் சென்று விளையாடாம சமத்து என்று பெயர் வாங்குவாங்களாம். எல்லா பெண் குழந்தைகளுமே பெற்றோரின் பாராட்டுக்கு ஏங்குவாங்க. ஆனா பெற்றோருக்கு பிடிக்காத செயல்களில் அவர்கள் பெரும்பாலும் ஈடுபடுவதில்லை என்கிறது அந்த ஆய்வு. வீட்டில் பொதுவாக பெண் குழந்தைகள் அதிகமாக கூச்சல் போடுவதில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டுகொள்ளாம முகத்தை திருப்பிக் கொள்வது ரொம்ப அபூர்வம். அவசர நேரத்தில் அம்மாவிடம் செல்லமாக இருக்கும் குழந்தைய அப்பாவிடம் விட்டு சென்றாலும் அடம்பிடித்து அழமாட்டார்களாம். அந்த சூழலுக்கேற்ப பெற்றோரிடம் அடம்பிடிக்காம பிரியமாக இருந்து ஒத்துழைப்பார்களாம். அக்கம் பக்கத்தவர்கள் கூட இந்த சகோதரிகளை விரும்ப தொடங்குவார்களாம் என்கிறது ஆய்வு முடிவு. இந்த குழந்தைகளின் கலகலப்பான பழக்க வழக்கங்களும் சுற்றி இருப்பவர்களுக்கு உதவும் குணம், ஒத்துழைக்கும் குணம் போன்றவை மற்றவர்களையும் கவர்ந்து விடுது. அதனால சுற்றியுள்ளவர்களும் இந்த பெண் குழந்தைகளை விரும்ப தொடங்குவாங்களாம். அந்த குழந்தைகள் மூலம் வீட்டிலும் வீட்டுக்கு வெளியிலும் ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகிட வாழ்வே வசந்தமாகுமா. ஒரு ஆண் ஒரு பெண் ஆகிய இரு குழந்தைகளை பெற்றவர்கள் அத்திக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்று என்று மகிழ்ந்தாலும் அவர்களுக்குள்ள அவ்வப்போது அடிதடி கலாட்டாக்கள் அரங்கேறவே செய்யும். தான் ஆண் என்று ஒன்றும் பெண் என்றாலும் பெருமையானவர் என்று இன்னொன்றும் அடிக்கடி சொல்லி மோதிக்கொண்டிருக்கும். இரண்டு பெண் என்றால் உன்னை மாதிரிதான் நான் என்று இருவருக்குள்ளும் நன்றாக ஒத்து போகிறதா. அது மட்டுமின்றி அவர்கள் இருவரும் ஒரே பாலினமாக இருப்பதால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் தேர்தலாகவும் இருக்கிறாங்களாம். அதனால மகிழ்ச்சியின் முதலிடத்துல இரண்டு பெண் குழந்தைகளை பெற்ற குடும்பத்தினரும் இரண்டாவது இடத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை பெற்றவர்களும் இருக்கிறாங்களாம். இதுல மூன்றாவது இடம் யாருக்கு தெரியுமா? இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றவர்களுக்கு. ஆய்வு இப்படி சொன்னாலும் மகிழ்ச்சி என்பது பாலினம் சார்ந்தது அல்ல. எந்த குழந்தையாக இருந்தாலும் வீட்டிற்கு ஒரே குழந்தையாக இருந்தாலும் வளர்க்கும் விதத்துல குழந்தையை மகிழ்ச்சி கொள்ள செய்யலாம். மகிழ்ச்சி என்பது பெற்றோருடன் இருந்தா குழந்தைகளுக்கும் பரவும். அதே நேரம் அஞ்சு குணங்கள் உங்கள் குழந்தையிடம் இருக்குதா? ஒழுக்கம். குழந்தைகளிடம் சில நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். அதுல ஒன்றுதான் ஒழுக்கம். குழந்தைகள் தான் ஒழுக்கம் சரியாக இருந்தா அந்த குடும்பம் சொர்க்கமாக இருக்கும். அதே சமயம் குழந்தைகள் தான் கெட்ட குணங்கள் இருந்தா வீட்டின் நிம்மதி பறிபோய்விடும். பெற்றோர்கள் அனைவருக்கும் தங்கள் குழந்தைகள் புத்திசாலிகளாக தான் தெரிவார்கள். இது நிஜ வாழ்க்கையிலும் இருந்துவிட்டா அவர்கள் நிஜமாகவே சொர்க்கத்தில் வாழ்வாங்க. குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் முதல்ல பெற்றோர்கள் நல்லொழுக்கமுடையவர்களாக இருப்பது மிகவும் முக்கியம் என சாணக்கியர் கூறுறார். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் இருந்துவிட்டா குழந்தைகள் தான் நல்ல பண்புகள் இருக்கும். சமூகத்திலும் மரியாதையுடன் இருக்கலாம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. கீழ்ப்படிதல். குழந்தைகள் கீழ்ப்படிவுடன் நடந்து கொண்டா அது அவர்களுக்கு மட்டுமல்ல முழு குடும்பத்துக்கும் பெருமையை சேர்க்கும். கீழ்ப்படிதல் உள்ள குழந்தைகள் கொண்ட பெற்றோர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். அவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். மற்றவர்களை மதிக்கும் குழந்தைகள். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் மற்றும் பெண்கள் இவர்களை குழந்தைகள் எப்போதும் மதிக்க வேண்டும். அத்துடன் குழந்தைகளாக இருக்கும் போதே நல்லது கெட்டது என்ற வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு குழந்தை சிறு வயதிலேயே இருக்குமாயின் அந்த குடும்பம் மகிமை கொண்டதாக திகழும். இவர்கள் சமூகத்திலும் மதிக்கப்படுவாங்க. அறிவை அடையும் குழந்தைகள். ஆம், மனிதர்களாக பிறந்த அனைவரும் கல்வி இன்றியமையாத ஒன்றாக பார்க்கப்படுது. அறிவை பெறுவதில் எப்போதும் குழந்தைகள் சிறந்து விளங்க வேண்டும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவார்கள் என்றால் அவர்களின் ஞானத்தின் தெய்வமாக சரஸ்வதி மற்றும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமியின் அருள் எப்போதும் இருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகளை மதிப்பார்கள். பெற்றோர் சொல்வதை கேட்கும் ஒரு குழந்தைகள் நல்லொழுக்கம் உள்ளவராக வளர்கிறார். எந்த வேலையை செய்வதற்கு முன்னரும் பெரியவர்களின் ஆலோசனையை ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என சாணக்கியர் கூறுறாரு. அப்படியானவர்கள் வாழ்க்கையில தோல்வியடைய மாட்டாங்க. பிள்ளைகள் பெற்றோரை மதித்து நடந்தா வீட்டுல எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். இப்படியான வீட்டுல பணத்தட்டுப்பாடும் இருக்காது. அத்தகைய குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.